ஒரு பெரிய ஆலமரத்தின் அடியில் ஒரு ஞானி அமர்ந்திருந்தார். அவரை சுற்றி நிறைய சீடர்கள் இருந்தனர். ஒரு நாள் ஒரு சீடன் அவரிடம் வந்து, குருவே, வாழ்க்கையில நாம் எப்படி வெற்றி பெறுவது, எப்படி மகிழ்ச்சியாக வாழ்வது என்று கேட்டான். ஞானி புன்னகைத்து ஒரு சிறிய விதையை அவனிடம் கொடுத்தார். இந்த விதையை எடுத்துக்கொள், இதை ஒரு நல்ல இடத்தில் நடு. தினமும் அதற்கு நீர் ஊற்று. ஆனால் அது வளரவில்லை என்று கவலைப்படாதே, பொறுமையாக இரு. ஒரு நாள் அது ஒரு பெரிய மரமாக மாறும் என்று கூறினார். சீடன் அந்த விதையை எடுத்துச் சென்று ஒரு நல்ல இடத்தில் நட்டு தினமும் அதற்கு நீர் ஊற்றினான். ஒரு வாரமானது, விதை முளைக்கவில்லை. ஒரு மாதமானது, இன்னும் முளைக்கவில்லை. ஒரு வருடமானது, இன்னும் முளைக்கவில்லை. சீடன் கொஞ்சம் சோர்வடைந்தான். மற்ற சீடர்கள் அவனை கேலி செய்தனர். என்னடா இது, ஒரு வருஷமா தண்ணி ஊத்துற, இன்னும் முளைக்கலையா என்று கேட்டனர். ஆனால் சீடன் ஞானியின் வார்த்தைகளை நம்பினான். அவன் தொடர்ந்து தினமும் நீர் ஊற்றினான். 5 வருடங்கள் கடந்தன. இன்னும் அந்த விதை முளைக்கவில்லை. சீடன் மிகவும் கவலையடைந்தான். அவன் மீண்டும் ஞானியிடம் சென்று, குருவே, நான் 5 வருடங்களாக இந்த விதையை வளர்த்து வருகிறேன். ஆனால் அது இன்னும் முளைக்கவில்லை. நான் என்ன செய்வது என்று கேட்டான். ஞானி புன்னகைத்து, நீ தொடர்ந்து நீர் ஊற்றினாயா என்று கேட்டார். ஆமாம் குருவே, தினமும் ஊற்றினேன் என்றான் சீடன். அப்படியானால் கவலைப்படாதே, அது ஒரு நாள் நிச்சயமாக முளைக்கும். இந்த விதை மூங்கில் விதை. மூங்கில் விதை முளைப்பதற்கு 5 வருடங்களாகும். முதல் 5 வருடங்கள் அது தன் வேர்களை ஆழமாக பரப்பும். அதன் பிறகு ஒரே ஒரு வருடத்தில் அது பல அடி உயரத்திற்கு வளர்ந்துவிடும் என்று கூறினார் ஞானி. சீடன் ஆச்சரியப்பட்டான். அவன் மீண்டும் சென்று விதையை பராமரித்தான். 6வது வருடத்தில் அந்த மூங்கில் விதை வேகமாக முளைத்து ஒரே வருடத்தில் பல அடி உயரத்திற்கு வளர்ந்து ஒரு பெரிய மூங்கில் காடாக மாறியது. இந்த கதையின் நீதி என்னவென்றால், சில வெற்றிகள் உடனடியாக கிடைப்பதில்லை. சில சமயங்களில் நாம் கடினமாக உழைத்தாலும் உடனடி பலன் கிடைப்பதில்லை. ஆனால் நாம் பொறுமையாகவும் விடாமுயற்சியுடனும் இருந்தால் நம் உழைப்பிற்கான பலன் ஒரு நாள் நிச்சயம் கிடைக்கும். நாம் காணாத பல வேலைகள் நிலத்தடியில் நடக்கும். அதுபோல நம் உழைப்பின் பலன் ஒரு நாள் நிச்சயம் வெளிப்படும்.